Praise Lord everyone. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஞானஸ்தானத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ நம்ம போட்டிருந்தேன், ஞானஸ்தானம் எடுத்தால் தான் நம்ம ரட்சிக்கப்படுவோமா, பரலோகம் போகுமா அப்படின்னு வந்து ஒரு டைட்டிலில் போட்டிருந்தேன். அப்புறம் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அப்போ ஒரு நபர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தார் ஒரு வசனத்திலிருந்து. அந்த வசனம் நான் படிக்கிறேன். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். மார்க் 16:16. ஸோ இந்த வசனத்தோட அது அர்த்தத்தை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஏன்னா இந்த வசனம் நிறைய பேர் குழப்பம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வசனத்தம் சொல்லுதே விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றாதான் நம்ம ரட்சிக்கப்பட முடியும். ஸோ அப்போ நம்ம ரட்சிப்புக்கு நம்ம ஞானஸ்தானம் எடுத்தாகணும், பரலோகம் போவதற்கு ஞானஸ்தானம் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலை செஞ்சாகணும் அப்படின்னு நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க. ஸோ இந்த வசனத்துடைய அர்த்தம் நம்ம பார்க்கலாம். முதலாவது இந்த வசனத்துக்கு ஒரு டெக்ஸ்சுவல் ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னா, இந்த வசனம் வந்து ஒரிஜினலாக இந்த மார்க் எழுதின சுவிசேஷத்தில் ஒரு பார்ட்டா இல்லை வந்து லேட்டராக வந்து ஸ்கிரைப்ஸ், அதாவது எழுதினவங்க ஸ்கிரைப்ஸ் வந்து வேத பாரகர் இவங்களாம் வந்து வசனத்தை அதுக்கப்புறம் எழுதுனாங்க. அப்போ இவங்க ஆட் பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை முன்னாடியே மேனுஸ்கிரிப்ட்லேருந்து இந்த வசனம் வந்து ஒரிஜினலாக இருக்குதா, இல்லை அதுக்கப்புறம் ஆட் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. எந்த வசனத்தில் இருந்ததுன்னா, இந்த மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் 9லேருந்து 20 வசனங்கள் ஒரு சின்ன ஒரு பைபிள் ஸ்காலர்ஸே வந்து ஒரு டவுட்டாக தான் வச்சுருக்காங்க. டெக்ஸ்சுவல் ப்ராப்ளம் இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம வந்து இந்த வசனம் வந்து ஒரிஜினல் பார்ட்டே நம்ம வந்து வச்சுக்கலாம், சரிங்களா? அப்படி ஒரிஜினல் பார்ட்டே இருந்தாலும் உண்மையாக ஒரு மனுஷன் சால்வேஷன் அடைவதற்கு, அதாவது பரலோகம் போவதற்கு, ரட்சிக்கப்படுவதற்கு ஞானஸ்தானம் எடுத்தே ஆகணுமா? ஞானஸ்தானம் தேவையா? பரலோகம் ஒரு மனிதன், சாரி, ஞானஸ்தானம் ஒரு மனிதனை பரலோகம் கொண்டு போக முடியுமா அப்படின்னு பார்த்தா ஆன்சர் வந்து நோ, ஆக்சுவலி கிடையாது. என்ன ஒரு மனுஷனை பரலோகம் கொண்டு போக முடியும் அப்படின்னு பைபிள் சொல்லுதுன்னா விசுவாசம் மட்டும்தான். அதுக்கு ஆதாரமான நிறைய வசனங்கள் இருக்குது. யோவான் 3:16 ஒரு சில வசனங்கள் மட்டும் நான் படிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இது யோவான் 3:16. அதில் இருக்கும் கிளியராக போட்டிருக்காங்க, விசுவாசிக்கிறவன் எவனோ அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவ. இப்போ இயேசு கிறிஸ்து சொல்லிருக்கிற இன்னொரு இடத்துல அதே யோவான் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல், நல்லா கவனிங்க, ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். யோவான் 5:24. இப்போ இந்த வசனத்தில் என்ன சொல்லிருக்காரு? என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இதுலேயும் விசுவாசம் வரும். ஸோ யோவான் 12:44 நான் படிக்கிறேன். அப்பொழுது இயேசு சத்தமிட்டு, என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் என்னிடத்தில் அல்ல, என்னை அனுப்பினவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிறான். யோவான் 12:44. யோவான் 5:24 பார்த்துருக்கோம்ல, என்னை அனுப்பினவர் விசுவாசிகளுக்கு நித்திய ஜீவன் உண்டு. யார் எப்படி நம்ம பிதாவை விசுவாசிக்க முடியும்னா, யோவான் 12:44 இயேசு கிறிஸ்துவே சொல்கிறாரு, என்னிடத்துல நீங்கள் விசுவாசமாக இருந்தீங்கன்னா என்னை அனுப்பின இடத்துல நீங்கள் விசுவாசமாக இருக்கிறீங்க. அப்போ ஒரு கன்க்ளூஷனாக பார்த்தோன்னா, விசுவாசம் தான் ஒரு மனுஷன் நித்திய ஜீவனுக்கு உட்படுத்துறது தவிர ஞானஸ்தானம் இல்லை, கிரியைகள் செயல்கள் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்புறம் இந்த வசனத்தில் பார்க்கும்போது மார்க் 16:16 விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன். இதில் ரெண்டு பார்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று, செகண்ட் பார்ட் ஒன்று. ஃபஸ்ட்டு பார்ட்டில் என்ன இருக்குன்னா, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன், விசுவாசம் ஞானஸ்தானம். அடுத்த கமால பாருங்க, விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். அதில் ஞானஸ்தானம் என்ற ஒரு வார்த்தை குறையுது, நல்லா கவனிங்க. விசுவாசியாதவனோ ஞானஸ்தானம் பெறுவான் மட்டும்தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கும்போது விசுவாசம் ஞானஸ்தானம் அப்படின்ற ஒரு ரெண்டு வேர்டு இருக்குது. பட் செகண்ட் பார்ட்டில் பார்க்கும்போது விசுவாசம் ஞானஸ்தானம் அப்படி இல்லாமல் வெறும் விசுவாசியாதவனை மட்டும்தான் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் அப்படின்ற வேர்டு இருக்குது. இப்போ ஞானஸ்தானம் எடுக்கலைன்னா நம்ம நரகம் போயிடுவோம், பரலோகம் போக மாட்டோம் அப்படின்னா இந்த வேர்டு, இந்த வசனம் சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா விசுவாசியாதவனும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் அப்படின்னு தான் போட்டிருக்கு தவிர, விசுவாசியாமல் இருந்து ஞானஸ்தானம் எடுக்காதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் அப்படின்ற வேர்டு பைபிளில் இந்த வசனத்தில் கொடுக்கப்படவே இல்லை. இப்போ நம்ம ஒரு சின்ன இலுஸ்ட்ரேஷன் பார்த்தா நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். என்னன்னா, சென்னை விசுவாசித்து சென்னையில் தங்கியிருக்கிறவங்க ரட்சிக்கப்படுவாங்க, இல்லை பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட். அது கீழே சென்னையை விசுவாசியாதவங்க ஆக்கினைக்குள்ள தீர்க்கப்படுவாங்க. அப்போ என்ன இந்த வசனம் சொல்லுது, இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லுதுன்னா, சென்னை விசுவாசிக்கிறவங்க பாதுகாக்கப்படுவாங்க, சென்னையில் விசுவாசியாமல் இருக்கிறவங்க ஆக்கினைக்குள்ள தீர்க்கப்படுவாங்க. பட் சென்னை விசுவாசித்து அங்கே தங்கி இருக்கிறவங்க மையப்படுத்துறாரு. என்ன அர்த்தம்னா, அங்கே சென்னை விசுவாசித்து அங்கே தங்கி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அங்கே வந்து ஒரு டெம்பரரியாக போயிட்டு போயிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க. பட் ஆப்வியஸ்லி அல்டிமேட்லி சென்னையை விசுவாசிக்காமலவே இருக்கிறவங்கள அவங்க தான் ஆக்கினைக்குள்ள தீர்க்கப்படுவாங்கன்னு தான் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. புரியுதுங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பைபிளில் வந்து நிறைய இடங்கள்ல விசுவாசத்தின் மூலமாக மட்டுமே ரட்சிக்கப்பட்டவங்க, விசுவாசத்தின் மூலமாக தான் ரட்சிக்கப்படவே முடியும். பட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொர்நேலியு பார்த்தீங்கன்னா, அவர் ஞானஸ்தானத்துக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடியே தேவன் அவர் ரட்சிக்கப்பட்டவராக இருந்தார். புரியுதுங்களா? கள்ளன் கூடும் பாருங்க, இவன் ஞானஸ்தானமே எடுக்கல, பட் அவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். வேதத்தில் நிறைய இடங்கள்ல வந்து ஞானஸ்தானம் என்பது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தவிர அதுதான் அவங்க ரட்சிப்புக்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட்டோ இல்லை ஒரு நீடோ ஒரு தேவையோ அதுக்கு செயலோ கிடையாது. புரியுதுங்களா? இப்போ நான் ரட்சிக்கப்படுவதற்கு சால்வேஷனுக்கு எது கண்டிஷன் பார்த்தா இந்த செகண்ட் பார்ட் தான் சொல்லுது இந்த வசனத்தில். என்ன ஆகுதுன்னா, those who not believe will be condemned. விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ள தீர்க்கப்படுவான். இது ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸ். பட் பாசிட்டிவ் சென்டென்ஸாக யார் வந்து பரலோகம் போவாங்க, யார் ரட்சிக்கப்படணும் இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு. என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவனுக்கு தான் நித்திய ஜீவன் உண்டு. இதுதான் பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஸோ விசுவாசம் மாத்திரம்தான் ஒரு மனுஷனை பரலோகம் கொண்டு போகும் தவிர மற்றபடி எந்த ஒரு செயலோ கிடையாது, ஞானஸ்தானம் கிடையாது. ஞானஸ்தானம் இங்கே வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக தேவைப்படுது. நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம் செய்கிற ஒரு செயல் தான் ஞானஸ்தானம் தவிர, நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நாம் ரட்சிக்கப்படுவதற்காகவோ நம்ம செய்கிற ஒரு செயல் ஞானஸ்தானம் கிடையாது. நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பு செய்கிற செயல். அந்த வசனம் கூட மேலே பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்லுது, விசுவாசித்து விசுவாசம் உள்ளவனாக இருந்து ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படணும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, விசுவாசம் மாத்திரம்தான் அவன் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரும். அதில் ஞானஸ்தானம் பெற்றவங்களும் இருக்கிறார்கள், ஞானஸ்தானம் பெறாதவர்களும் இருப்பார்கள். அப்படிதான் அந்த வசனம் சொல்லுது. அதனால தான் கீழே பாட்டிலே சொல்லிட்டாங்க, விசுவாசிக்காம இருந்தால் மட்டும்தான் நீ யாரு ஆக்கினைக்குள்ளே போவ, பரலோகம் போக மாட்ட. மற்றபடி இந்த வசனம் வந்து ஞானஸ்தானம் தான் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரும்னு சொல்லிட்டு நம்மளை வந்து இந்த வசனம் ஃபேஸ் பண்ணல. ஆமென்.